இறைமகனேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை நமக்கு மீண்டும் புதியதாக கடவுள் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, மீண்டும் எங்களுடைய வாழ்வில் ஒரு நாள், புதிய நாள். இன்றைய நாளிலே உம்முடைய மகிமையை நாங்கள் எடுத்து சொல்வதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு. ஆண்டவரே, இன்றைய நாளிலே உமக்கு சாட்சியாக விளங்குவதற்கும் உம்முடைய இறை வார்த்தையின் அருளால் நாங்கள் நடப்பதற்கும் தூய ஆவியின் அருளை கொண்டு இயங்குகின்ற மக்களாக நாங்கள் வாழ்வதற்கும் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற மக்களாக நாங்கள் இன்றைய நாளிலே நடப்பதற்கும் உம்முடைய அருளை ஆற்றலையும் தாரும். எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும், எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய எதிர்கால கனவுகளை திட்டங்களை ஆசீர்வதியும், இதய ஆவல்களை நிறைவேற்றி தாரும். ஆமென். அன்பு மிக்கவர்களை, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது இறைவார்த்தைகள். பணியாளர் சவுலை நோக்கி, இதோ என் கையில் இன்னும் மூன்று கிராம் அளவுள்ள வெள்ளி இருக்கிறது, இதை கடவுளின் அடியாருக்கு தருவேன், அவர் நம் வழியை நமக்கு எடுத்துரைப்பார் என்றார். அடுத்த இறைவார்த்தை, அக்காலத்தில் இஸ்ரேலில் கடவுளின் திருவுளத்தை நாடிச் செல்வோர் வாருங்கள், திருக்காட்சியாளரிடம் செல்வோம் என்பர். ஏனெனில் இன்றைய இறைவாக்கினர் அன்று திருக்காட்சியாளர் என்று அழைக்கப்பட்டார். கடவுளின் அடியவருக்கு கொடுக்க சவுலிடம் ஒன்றுமில்லை. ஆனால் சவுலின் பணியாளர் சவுலிடம் தன்னிடம் மூன்று கிராம் வெள்ளி இருக்கிறது, அதை கடவுளின் அடியவருக்கு கொடுக்கலாம் என்று சொல்கிறார். அதன்படி அவர்கள் கொடுத்தார்கள். அந்த கொடுத்த அந்த வெள்ளி அது வீண் போகவில்லை. அன்புமிக்கவர்களே, நம்மிடம் இருப்பது என்ன? நமது நேரம். நேரத்தை கொடுக்க வேண்டும். அந்த நேரம் ஆசீர்வாதத்தின் நேரமாக கண்டிப்பாக மாறும். நமது கரங்களில் பொன்னோ வெள்ளியோ அதிக அளவு பணமோ கொடுக்க இல்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். பத்து நிமிடமாவது கடவுளுக்கு கொடுக்க நம்மிடம் நேரம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் நேரத்தை ஜெபத்திற்கென்று ஒதுக்கி ஜெபித்து வாருங்கள். அது உங்களுக்கு நஷ்டமாகாது.
அந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் வீணான நேரமாக மாறாது. ஒவ்வொரு நாளும் கடவுளுக்காக நீங்கள் கொடுத்த நேரம் இறுதியில் கணக்கிடும் போது கணக்கெடுக்கும் போது அந்த நேரம் வீணாகவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த நேரத்தை நான் இப்படி வீணடித்திருக்க கூடாது என்றும் நீங்கள் நினைக்க மாட்டீர்கள். காரணம், ஒரு மணி நேரம் கூட உங்களால் விழித்திருக்க முடியவில்லையா என்ற இயேசுவின் ஆதங்கத்தை சகோதரமே நீங்கள் நிறைவேற்றும் போது கடவுளோடு நீங்கள் இருக்கின்றீர்கள். கடவுள் பணித்ததையும் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொன்றையும் நீங்கள் கடவுளோடு செலவிடும் போது அவருடைய சந்நிதியிலே செலவிட்ட நேரங்கள் மிகச்சிறந்த தருணம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். கடவுளுக்காக நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிப்பில்லாதது என்பதை உணர்வீர்கள். காரணம், நீங்கள் கடவுளோடு இருக்கும்போது கடவுள் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் கேட்பதையெல்லாம் தருவார். ஏனென்றால் அவருடைய பாதத்தில் அமர்வதுதான் சீடத்துவத்தின் முதல் படி. நீங்கள் ஒரு உண்மையான சீடர், இயேசுவை நம்புகின்றவர்கள், அவருடைய அடிச்சுவடை பின்பற்றுகிறவர்கள் என்றால் அவருடைய பாதத்தில் அமர வேண்டும். மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றில் பரபரப்பாய் இருக்கின்றாய், மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தார், அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்று சொன்னார். நல்ல பங்கு என்பது என்ன? அவருடைய பாதத்தில் அமர்வது. எனவே இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நம்மில் நிறைய இன்று நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னிடம் குறைந்த நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தை நான் உமக்கு தருகின்றேன் என்று அவருடைய பிரசன்னத்தில் அமர்கின்ற மக்களாக, அவருடைய இறைவார்த்தையை தியானிக்கின்ற மக்களாக, அவருடைய இறைவார்த்தையை அசை போட்டு அசை போட்டு அதில் இருக்கின்ற தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுகின்ற மக்களாக நாம் மாறுவோம். ஆண்டவர் இன்று நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.